Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அந்த கட்டிங் வீடியோ பார்க்காதவங்க அந்த கட்டிங் வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்மளோட லிங்க் எல்லாமே கிடைக்கும். நம்மளை போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே உடனே பார்க்க முடியும். நம்ம கட்டிங்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணுறோமோ அதே அளவுக்கு ஸ்டிச்சிங்க்கும் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா நம்மளோட ஸ்டிச்சிங் வந்து ஒரு இடத்துல மிஸ் ஆனாலும் அதில் ப்ராப்ளம் தான். ஸோ அதனால தான் ஒவ்வொரு டிப்ஸையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஸோ கட்டிங்கை வந்து நல்லா பார்த்துட்டு கரெக்டாக அதில் மார்க் பண்ணியிருக்க மார்க்கிங்ஸ் எல்லாத்தையுமே நோட் பண்ணால் தான் ஸ்டிச் பண்ணும்போது அதே மார்க்கிங்கில் நம்ம தைக்கிறத பார்க்க முடியும். கட் பண்ணும்போது நம்ம வைக்கிற மார்க்கிங்ஸ் தான் வந்து நமக்கு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மார்க்கிங்ஸை கரெக்டாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி பார்ட் தைக்கும்போது எப்போதுமே 3 பீஸ் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 3 பீஸ் எடுத்து பட்டி பார்ட் தைக்க ஆரம்பிங்க. இது நார்மல் ப்ளவுஸ் அப்படின்றதுனால ப்ளவுஸ் கலர்லேயே 2 கிளாத் எடுத்திருக்கேன். இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்து உள் பக்கமாக போயிடும், அது இருக்கிற இடமே தெரியாது நம்மளுக்கு. ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட்டு கீழே வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நான் எக்ஸ்ட்ரா இன்னொரு கிளாத் இந்த நம்ம பட்டி கட் பண்ண மாதிரியே இன்னொரு கலர் கிளாத் அதே கலரில் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ண கிளாத். ஸோ இதே மாதிரி ரெண்டு இதையும் வந்து பட்டிக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டையுமே இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கீழே கலர் கிளாத், அதுக்கு மேலே ப்ளவுஸ் மெட்டீரியலில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத், அதுக்கு அடுத்தது பட்டி கட் பண்ண கிளாத். ஸோ இப்போ வந்து அந்த 1 இன்ச்சில் வந்து நான் தையலுக்காக மார்க்கிங் வச்சுருக்கேன். ஸோ அந்த தையலுக்காக விட்டுருக்க அளவில் அப்படியே ஒரு ஸ்ட்ரைட் லைனில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரியே ரெண்டையுமே வந்து ஒரே நேரத்தில் தைச்சிட்டு வாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதை வந்து அந்த தைச்ச இடத்த திருப்பி போட்டு ஒரு படிமான தையல் போடுறோம். ஏன்னா அந்த படிமான தையல் போட்டால் தான் என்ன பண்ணும் அப்படின்னா திருப்பி கொடுக்கும், உங்களுக்கு ஈஸியாக உள்ளார திருப்புற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக அந்த படிமான தையலை போடுறோம். ஸோ இது மேலேயே வச்சுட்டு தைச்சு ஒரு படிமான தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதையும் ஒரே நேரத்திலேயே ரெண்டையுமே ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். ஸோ ஒரே நாளையில் நான் இத்தனை ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படின்னா இந்த மாதிரி தான். உங்களுக்கு டைம் சேவ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. இப்போது அந்த கிளாத் அப்படியே உள் பக்கமாக திருப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருந்தோம் இல்லையா அந்த க்ரீன் கலர் கிளாத்து, அது வந்து உள்ளார மறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ மேலே கீழே ரெண்டு பக்கமுமே வந்து அந்த பிங்க் கலர் கிளாத்து தான் தெரியும். அந்த க்ரீன் கலர் கிளாத்து வந்து நம்ம கட் பண்ணதுக்கப்புறமா இருக்கிறதே தெரியாமல் போயிடும். ஸோ அதுக்காக தான் அந்த கிளாத்தை நான் சொல்கிற மாதிரி வச்சு தைங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ உள்ளுக்குள்ளே என்ன கலர் கிளாத் வச்சாலும் அது தெரியாது.
இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எது உள்பக்கம் வெளிப்பக்கம் அப்படின்றதே தெரியாது. அந்தளவுக்கு நம்ம வந்து அதே கலரில் கிளாத் கொடுத்துருக்கோம். ஸோ சில பேர் அந்த மாதிரி கேட்பாங்க, எனக்கு வந்து வேறு கலர் வைக்காதீங்க, அது ஆடாக இருக்குது அப்படி அந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் வந்து முன்பக்கம் தைக்க போகிறோம். முன்பக்கம் வந்து நான் மார்க்கிங்ஸை வந்து நல்ல பக்கம் வச்சு மார்க் பண்ணிட்டேன். ஸோ அதுக்காக நான் உள்பக்கம் வந்து திரும்ப மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நல்ல பக்கம் வச்சு மார்க் பண்ணதுனால உள்பக்கம் வச்சு நான் அந்த மார்க்கிங் எல்லாத்தையுமே திரும்ப மார்க் பண்ணி நான் தையல் போடுறேன். ஸோ மார்க் பண்ணும்போதே நீங்கள் வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்த்துட்டு மார்க் பண்ணுங்கள். அது கரெக்டாக பார்க்கலன்னா இந்த மாதிரி தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம மார்க் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மார்க்கிங் கட் பண்ணும்போது வச்ச மார்க்கிங் எல்லாத்தையுமே திரும்ப வச்சு நான் தைச்சிட்ருக்கேன். அந்த அளவுகள் வந்து உள் பக்கம் இருக்கிறதுனால எனக்கு வெளியில் தெரியல. இந்த கிளாத் நார்மல் ப்ளவுஸ் கிளாத் வந்து அந்த டிப்டாப் கிளாத்தாக இருந்துச்சுன்னா தெரியும். ஸோ இது வந்து கொஞ்சம் கனமான கிளாத்து, இதில் தெரியல. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் மார்க் பண்ணி தைச்சிட்டு இருக்கேன். ஸோ மூணாவது டாட் பிடிக்கிறது ரெண்டு டாட்டையும் சேர்த்து பிடிச்சாவே வந்துடும். ஸோ நம்ம ஆம்கோல் பக்கம் பிடிக்கிற மூணாவது டாட் வந்து கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டையும் கீழே இருக்கிற பெரிய டாட்டையும் சேர்த்து பிடிச்சிங்கனாவே வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம எப்போதுமே தைப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டியை தைக்கும்போது கொக்கி பக்கத்தை பார்த்து கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்கள். ஒரு 1/4 இன்ச்சு கேப் விடுங்க. அந்த 1/4 இன்ச்சு கேப் எதுக்காக அப்படின்னா நம்ம திருப்பும் போது உள்ளார போயிடும். ஸோ அந்த 1/4 இன்ச்சு கேப் இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உள்ளார தள்ளி வெளியில் தள்ளி வந்துடும். இப்போ பட்டி வந்து வெளியில் இருக்கும், அந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து கொஞ்சம் உள்ளார தள்ளி போயிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் நான் தையல் போடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பட்டியையும் ஃப்ரண்ட் பீஸையும் ஜாயின் பண்ணும்போது எப்போதுமே 2 தையல் போட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஒரு தையல் போட்டிங்க அப்படின்னா பிரிஞ்சிரும் சீக்கிரத்தில். ஸோ அதுக்காக 2 தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணுங்கள். எப்போதுமே ஃப்ரண்ட் பார்ட் தைச்சி முடித்ததுக்கு அப்புறம் வந்து கொக்கி பக்கத்தை செக் பண்ணிக்கோங்க. கொக்கி பக்கம் ரெண்டு பக்கமும் ஒரே அளவாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா எந்த இடத்துல ஈவனாக இல்லையோ அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் உடனே செக் பண்ண சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் தைச்சி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பேக் பார்ட் தைக்க போகிறோம். அதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பேக்கோட சைடு ஹைட் இருக்கு இல்லையா, அதையும் ஃப்ரண்ட் ஹைட்டையும் வச்சு செக் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கணும். இல்லை அப்படின்னா இதையும் வந்து இங்கே கரெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா மேலே கீழே இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்காது. ஸோ அதுக்காக தான் இப்போவே செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு எப்போதும் போல் கீழே வந்து மடித்து தைப்போம் இல்லையா, ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு தையல், நெக்ஸ்ட்டு வந்து 1 இன்ச்சில் ஒரு தையல். ஸோ 2 தையல் போட்டு இதை வந்து கீழ் பகுதியை மடித்து தைச்சிக்கலாம்.
ஸோ கீழே மடித்து தைச்சதுக்கப்புறம் கீழே உள்ள டாட் பிடிக்க போகிறோம். பின்பக்க டாட் பிடிக்கிறதுக்கு ஷோல்டரோட பாதி அளவு. ஸோ ஷோல்டரை ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு ரெண்டாக மடித்து போட்டிங்க அப்படின்னா அந்த பாதி அளவில் மார்க் பண்ணி அதில் ஒரு தையல் போடலாம். இந்த டாட்டோட ஹைட்டு வந்து 3.5 இன்ச்சு இருக்கணும். ஸோ அந்த 3.5 இன்ச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் மிஷினில் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மிஷின் எண்டோட இடத்துல வரும்போது 3.5 இன்ச்சு வரும். நான் எப்போதுமே இப்படி தான் மார்க் பண்ணுவேன். இதை டேப் வச்சு மார்க் பண்ணுறதில்ல. கரெக்டாக அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 3.5 இன்ச்சு வரும் அளவு வச்சு பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட்டு வந்து பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த கழுத்து பக்கத்தை கரெக்டாக பார்த்து போட்டுட்டு அரை இன்ச்சு கேப்பில் தையல் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ கழுத்து பகுதி தைச்சி முடிச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஸ்லீவ்லையும் கீழே வந்து இது நார்மல் ப்ளவுஸுங்கிறதுனால லைனிங் வச்சு திருப்புறது கிடையாது. கீழே வந்து அரை இன்ச்சில் எப்படி நம்ம பேக் பார்ட்டுக்கு நம்ம தைச்சோமோ அதே மாதிரி அரை இன்ச்சில் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சில் மடித்து தைக்க போகிறோம். அதில் வந்து நம்ம சில பேர் வந்து எனக்கு வந்து ஹெம்மிங் பண்ணி தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஹெம்மிங் பண்ணுறா இருந்தாலும் சரி, ஹெம்மிங் பண்ணால் இப்போ நான் தைக்கிற தையலை வந்து நீங்கள் வந்து பெரிய தையலாக வச்சு தைச்சிட்டிங்க அப்படின்னா பிரித்து விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து நார்மல் தையலில் தான் வச்சு தைக்கிறேன். அவங்க ஹெம்மிங் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் அதனால் அப்படியே நார்மலாக தான் வச்சு தைச்சிட்ருக்கேன். So sleeve part ready. Next வந்து கழுத்து பகுதி தைக்க போகிறோம். அதாவது முன்கழுத்துலேருந்து எடுத்து தைக்கிறோம். நம்ம கிராஸ் பீஸ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒரு 1/4 இன்ச்சில் மடித்து தைச்சி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே வச்சு தைக்க போகிறேன். 1/4 இன்ச்சு தான் நம்ம தையலுக்காக விட்டுருக்கோம். அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துல மட்டும் அந்த அரை இன்ச்சு வந்து பேக் சைடு இருக்கிற மாதிரி பார்த்து ஜாயின் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துல பேக் பக்கம் எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் தான் அந்த அரை இன்ச்சு வந்து இருக்கணும். இந்த முன் பக்கம் வராமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது அந்த நாச்சஸ்லாம் போட்டுட்டு படிமான தையல் போட்டு அப்படியே திருப்பி உள் பக்கமாக தைச்சி விட வேண்டியது தான். இதையும் சில பேர் வந்து ஹெம்மிங் பண்ணி தான் கேட்பாங்க. எனக்கு தையல் இருந்தால் பிடிக்காது, அதனால் ஹெம்மிங் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸோ அப்படியே படிமான தையல் மட்டும் போட்டுட்டு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ஹெம்மிங் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை எனக்கு தையல் வேணும் அப்படின்னா தையலும் போட்டு கொடுத்துடலாம். ஸோ இதுதான் படிமான தையல். அதை கரெக்டாக போடுங்க. படிமான தையலை கரெக்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹெம்மிங் பண்ணுறா இருந்தாலும் படிமான தையல் போட்டு தான் ஆகணும். சில பேர் இந்த உருட்டு பைப்பிங் கேட்பாங்க, அந்த மாதிரி இருந்தால் தான் படிமான தையல் தேவையில்லை. ஸோ இதை இப்படியே உள்ளார திருப்பி உள்ளே அந்த அரை இன்ச்சு கேப்பில் தையல் போட போகிறோம். 2 தையல் போட்டு ஃபினிஷ் பண்ண போகிறோம்.
ஸோ அந்த ஓரமாக ஒரு தையல் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த அரை இன்ச் கேப்பில் அடுத்த ஒரு தையல் போட்டு கழுத்தை ஃபினிஷ் பண்ணிடலாம். கழுத்து பகுதி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பகுதி தான் தைக்க போகிறோம். கொக்கி பாட் தைக்கிறதுக்கு வந்து ரெண்டு கிளாத் வேணும். நம்ம அந்த கொக்கி எவ்வளவு அளவு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு 2 கிளாத் வேணும். ஒரு கிளாத் வந்து 2 இன்ச் இருக்கணும். இன்னொரு கிளாத் வந்து 3 இன்ச் இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. 2 இன்ச்சே அதிகம் தான். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா 2 இன்ச்சே வச்சு தைங்க. ஸோ இந்த அளவு தான் வந்து அந்த கொக்கியோட ஹைட் இருக்குது. நான் இதில் வந்து 2 இன்ச்சு வச்சு ஒரு இதுவும் 3 இன்ச்சு வச்சு ஒரு இதுவும் எடுத்திருக்கேன். இது ரெண்டாக கட் பண்ணி 2 பீஸாக வச்சுக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் இந்த 2 இன்ச்சு இருக்கிற கிளாத்தை ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. 3 இன்ச்சு இருக்க கிளாத்தை வந்து லைட்டாக ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு அந்த கிளாத்தோட அளவை பொறுத்து அரை இன்ச்சில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு வந்து கொக்கி பக்கத்தில் மேல் பக்கம், அதாவது கொக்கி பக்கம் தைக்க போகிறோம். அதுக்கு மேலே இந்த நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு கொக்கி தைக்கணும். அப்படி தான் தைச்சி திருப்பணும், உள்ளார போகணும் அந்த கிளாத்து. ஸோ அதுக்காக நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு தைச்சிட்டு திருப்பணும். இதே இது ஐ கூக்கு பக்கம் தைக்கிறதுக்கு வந்து ஆப்போசிட் சைடு உள் பக்கம் வச்சு தைக்கணும். உள் பக்கம் வச்சு தைச்சி திருப்பணும். ஸோ இப்போ அப்படியே மடித்து உள்ளார திருப்பி கீழே இருக்கிறதையும் மடித்து விட்டுக்கோங்க. அப்படி மடித்து விட்டால் தான் அந்த பிசுறு இல்லாமல் அப்படியே மடித்து உள்ளார திருப்பி ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ இப்போ கொக்கி பக்கம் ரெடி ஆயிடுச்சு. ஐ பக்கம் தைக்கிறதுக்கு வந்து இதே மாதிரி தான் படிமான தையல் போட்டிருக்கோம். அந்த படிமான தையலுக்கு மேலே திருப்பி அந்த தையல் எந்த இடத்துல போட்டோமோ அந்த இடத்துல வச்சு தைக்கணும். அது வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும். ஐ பக்கம் தைக்கிறதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும். இப்போ நான் தைக்கிற மாதிரியே கீழே மடித்து விட்டு தைச்சி ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஸோ இப்போது கொக்கி பக்கம் ஐ பக்கம் தைச்சி அது ரெண்டையும் செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. ஸோ ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு வந்து அரை இன்ச்சு நம்ம தையலுக்காக விட்டுருக்கோம். ஸோ அந்த அரை இன்ச்சில் தான் தைக்க போகிறோம். முன்பக்கம் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து குழிவு வெட்டியிருக்கோம் இல்லையா, முன்பக்கத்துக்காக அந்த நாச்சஸ் போட்டிருப்போம். அது கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு தையலை போட ஆரம்பிங்க. நான் சென்டர்லேருந்து தான் எப்போதுமே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா கரெக்டாக வராது சென்டர். அதுக்காக நீங்கள் சென்டர்லேருந்து ஃபர்ஸ்ட்டு தைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா சென்டர்லேருந்தே தைக்க ஆரம்பிங்க.
எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அப்போ தான் இந்த சைடு போகும். சென்ட்ரு நமக்கு எப்போதுமே கரெக்டாக வரணும். அதுக்காக சென்டர்லேருந்தே தையலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அரை இன்ச்சு கேப்பில் தையல் போட்டுகிட்டே வாங்க. ஏன்னா நம்ம வந்து தையலுக்காகவே விட்டது வந்து அரை இன்ச்சு தான் நம்ம கட் பண்ணும்போதே விட்டுருக்கோம். ஸோ அந்த அரை இன்ச்சு கேப்பில் இழுத்துறாமல் தைங்க. இழுத்தீங்க அப்படின்னா ஒரு பீஸ் பெருசாகவும், அதாவது கைப்பகுதி வந்து பெருசாக வந்துடும், இல்லை பத்தாமல் போயிடும், அந்த மாதிரி ஆகிடும். ஸோ இழுக்காமல் தைச்சிட்டே வாங்க. 2 தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஸோ ஒரு பக்கம் கை தைச்சி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இன்னொரு பக்கமும் கையை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நான் போடுற மாதிரி போட்டு அப்படியே திருப்பி மேலே போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு ஜாயின் பண்ணும்போது. ஒரு தடவைக்கு 2 தடவை தைச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புரிஞ்சிரும் எதை எந்த சைடு போடணும் அப்படின்றது. எதுவுமே வந்து ஆரம்பித்த உடனே கிடச்சிரும்னு நினைக்கக்கூடாது. ஸோ நமக்கு வந்து பழக்கம் வேணும். தைச்சி தைச்சி பழகிட்டே இருந்தால் தான் அந்த கரெக்டாக எதை எந்த பக்கம் வைக்கணுன்றதை நமக்கு கரெக்டாக தெரியும். ஸோ அரை இன்ச்சு கேப்பில் இன்னொரு தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஸோ கையும் ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ப்ளவுஸில் முக்கால்வாசி முடிச்சாச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஜாயின் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் இருந்துச்சு அப்படின்னா அளவு ப்ளவுஸில் வச்சு நீங்கள் மார்க்கிங் வச்சுக்கலாம். பேக் பார்ட்டோட அளவு, கொக்கி பக்கம், ஃப்ரண்ட்டு பக்கம் எல்லாத்துக்கும் அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவை எடுத்து நம்ம வந்து மார்க் பண்ணி இப்போ சைடு ஜாயின் பண்ண போகிறோம். பின்பகுதியை ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். அதே மாதிரி அளவு ப்ளவுஸ்லையும் பின்பகுதியை ரெண்டாக மடித்து அதுக்கு மேலே லே பண்ணி எந்த இடத்துல முடியுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அளவு ப்ளவுஸில் இது ரெண்டாக மடித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தையல் எங்கே இருக்கோ அந்த இடத்துல மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ரெண்டு பக்கமுமே மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம், கொக்கி பக்கம், ஐ பக்கம், ஐ பட்டி பக்கம் ரெண்டு பக்கமுமே வந்து அதே மாதிரி போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஐ ஹூக் பக்கம் மார்க் பண்ணும்போது அந்த தையல் அரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த முடிஞ்சிருக்கும்ல, அந்த இடத்துலேருந்து ஆரம்பிங்க. கொக்கி பக்கம் வந்து ஃபுல்லாக எடுக்கணும். ஸோ இப்போது ஸ்லீவோட அளவு வந்து 6 இன்ச்சு வச்சுருந்தோம். ஸோ அந்த அளவுலையும் இப்போ கரெக்டாக வச்சு மார்க் பண்ணி கீழே மேலே ரெண்டு இடத்துலையும் நான் பின் பண்ணிக்கிறேன். நான் என்னென்ன செய்கிறேனோ அதை அப்படியே கரெக்டாக பார்த்துட்டே வாங்க. ஸோ ஸ்லீவோட அளவையும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கீழே ஆம்கோல் ரவுண்டுக்கு வந்து மார்க்கிங் வச்சுருப்போம். ஸோ அந்த இடத்துலையும் மார்க் பண்ணிக்கிட்டு கீழேருந்து மேலே வச்சிங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரைட் லைனாக போகும், கிராஸாக போகாது, ஸ்ட்ரைட் லைனாக போகும். அந்த லைனை வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தையலை போட்டுகிட்டே வரப்போகிறோம்.
நீங்கள் கரெக்டாக தைச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட தையல் வந்து ஸ்ட்ரைட்டாக வரும். ஆம்கோல் கிட்ட வந்து ஒரு பெண்டு அந்த மாதிரிலாம் வராமல் ஸ்ட்ரைட்டாக வரும் கரெக்டாக எடுத்திருந்தோம் அப்படின்னா. ஸோ நான் வந்து 4 ஸ்டிச்சு போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு பிரித்து விடணும் அப்படின்னாலும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் ஒரு 4 ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு இதே மாதிரியே ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டு ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஸ்லீவோட அளவை நோட் பண்ணிக்கோங்க. கீழே மேலே ரெண்டு இடத்துலையும் ஹூக் போட்டுக்கோங்க. பின் போட்டு பின் பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்ம செஸ்ட் ரவுண்ட் கிட்ட நமக்கு வந்து மார்க்கிங் வச்சுருப்போம். ஸோ அந்த மார்க்கிங்கையும் சேர்த்து ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே தையல் போட வேண்டியதுதான். இதுலேருந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுட்டு ரெண்டையும் ஜாயின் பண்ண வேண்டியதுதான். இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட் லைன் போடும்போது கரெக்டாக அந்த செஸ்ட் ரவுண்டையும் அது கிராஸ் பண்ணி தான் போகும். நீங்கள் கரெக்டாக செஸ்ட் ரவுண்ட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த லைன் வந்து செஸ்ட் ரவுண்டை கிராஸ் பண்ணி தான் போகும், உள்ளே வெளியே எங்கேயுமே வராது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு கேப்பில் 4 தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ப்ளவுஸ் ரெடி. ரொம்ப சிம்பிளாக ஒரு ப்ளவுஸை தைக்கிறது அப்படின்றது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.